அண்மை செய்தியை பார்க்கிறோம். திருப்பூர் அருகே தாராபுரம் வழக்கறிஞர் முருகானந்தம் கொலை வழக்கில் மேலும் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரங்கள்.
தாராபுரம் மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் முருகானந்தம் காங்கேயம் அருகே வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கு தொடர்பாக பள்ளி தாளாளர் தண்டபாணி மற்றும் சிலர் வந்து ஏற்கனவே சரணடைந்திருக்கிறார்கள். இந்த வழக்கு தொடர்பாக மேலும் சிலரை வந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தாராபுரம் போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் சேலம் அருகே உள்ள கோரிமேடு பகுதியில் வந்து இருவர் பதுங்கியிருப்பதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. அந்த தகவலின் அடிப்படையில் ஆஹ் கோரிமேடு பகுதியில் பதுங்கியிருந்த நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சசிகுமார் மற்றும் பாலமுருகன் ஆகிய இருவரை வந்து கன்னங்குறிச்சி போலீசார் வந்து கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்த இருவரையும் வந்து தாராபுரம் போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டு அவர்கள் வரவழைக்கப்பட்டு தாராபுரம் போலீசாரிடம் இந்த இருவர் வந்து தற்பொழுது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே சிலர் கைது பட்டிருக்கக்கூடிய கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது மேலும் இருவர் சேலத்தில் பதுங்கியிருந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பலவேல்.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.